பாஸ்டா முடிங்க, எனக்கு வேலை இருக்கு.
என்ன வேலை சார்?
நருட்டோ பார்க்கணும்.
அப்போ கில்டுக்கு பாயிண்ட் ஏத்தல, ஃபுல்லா நருட்டோ தான் பார்த்தேன்.
Sorry owner.
இருக்கட்டும்டா இருக்கட்டும். ஓகே, நான் சொல்ல வந்தது சொல்றேன்.
தலைவரா.
வாயை மூடிட்டு இரு, வீணா என்ன கொலகாரனா மாத்தாத. சரி ஓகே, உங்களெல்லாம் எதுக்கு கூப்பிட்டேன்னா, என்னடா சவுண்ட் அது?
வா, என்னோட நாய்க்குட்டி தான்.
ஏ நாய, மைக் ஆஃப் பண்ணு. ஓகே, அதாவது நம்ம செகண்ட் கில்டு ஓபன் பண்ண போறோம். அங்க யாரு லீடரா பதவி இருக்க போறீங்க?
கில்டு ஓனர்.
என்னடா?
அம்மா கூப்பிடுறாங்க, போறேன்.
ஐயோ உனக்கு என்ன?
தலைவரா, என் ஆளு லைன்ல வருது.
எல்லாரும் செத்துருக்கடா. நீங்க மட்டும் ஏங்க பேசாம இருக்கீங்க? நீங்களும் பேசுங்க. அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கடா.
சீக்கிரம் சொல்லுங்க.